இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் கடந்த 13 ஆண்டுகளாக பணியாற்றும் 12,200 பேர் பகுதி நேர ஆசிரியர்களை 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் செய்ய கோரி தமிழக பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் சார்பில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரக நுழைவு வாயில் முன் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாவட்ட தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமை வகித்தார். கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட செயலாளர் வடிவேல் முருகன், மாவட்ட பொருளாளர் பிரேம்குமார், மாவட்ட மகளிரணி தலைவர் நாகேஸ்வரி, இணைத் தலைவர் தனலட்சுமி, துணைத் தலைவர்கள் மனோன்மணி, மேனகா உள்ளிட்டோர் பேசினர். மேலும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி டிசம்பர் 10ஆம் தேதி சென்னை கோட்டையை முற்றுகையிடும் போராட்டம் நடத்த உள்ளோம் என்பதை தெரிவித்தனர். வணக்கம்.
ஆசிரியர் ஆர்ப்பாட்டம், ஆசிரியர் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம். நிரந்தரம் செய்திடுக தமிழக அரசே, தமிழக அரசே, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுக. சொன்னதை செய்திடுக, சொன்னதை செய்திடும் தமிழக அரசே, தமிழக அரசே, சொன்னதை செய்திடும். நீங்கள் சொன்ன வாக்குறுதி 181 என்னாச்சு?
பாதி வேலை, 3 நாள் அரை வேலை, மவுசு கெட்டு நிற்கிறோம். 12,000 சம்பளம், பாதி நாளில் தவிக்கிறோம். மே மாசம் வேலை இல்ல, ஜூன் மாசம் சம்பளம் இல்ல, கண்ணீரால கரையறோம். கருணை கதவை திறப்பாயா? எங்க கண்ணீர் பணி நிரந்தரம் செய்திடுக. ஆண்டுகள் 3 கடந்தனவே. முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் கண்ட கனவை கனவாக்கு.
தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் அரசு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளியில் கடந்த 2012 ஆண்டு முதல் பகுதி நேர ஆசிரியர்களாக நாங்கள் நியமிக்கப்பட்டோம். தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 16,589 பேர் நியமிக்கப்பட்டோம். தற்பொழுது 12,000 சில்லறை மட்டும்தான் இருக்கின்றோம். எங்களுக்கு மே மாதம் ஊதியம் இல்லை. 2012 முதல் தற்பொழுது நாங்கள் வாங்கும் சம்பளம் வெறும் 12,500 மட்டுமே. இதில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தினோம். சென்ற அதிமுக ஆட்சியிலும் தற்பொழுது உள்ள திமுக ஆட்சியிலும் எங்களுடைய கோரிக்கையை பல்வேறு போராட்டத்தின் மூலமாக வெளிக்காட்டி வருகின்றோம். இதில் தற்பொழுது உள்ள திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு அமைந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள்.
இப்போ 2021 முதல் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ஆகிவிட்டது. எங்களை முழு நேர பணிகளாகவும் ஆக்கவில்லை. எந்த ஒரு அவர் சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றவில்லை. அதை கண்டித்து இப்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகம் முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். வருகின்ற டிசம்பர் 10ஆம் தேதி தமிழக பகுதிநேர சிறப்பாசிரியர் சங்கம் மற்றும் தமிழகத்தில் உள்ள பகுதிநேர ஆசிரியர் சங்கங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து டிசம்பர் 10ஆம் தேதி அன்று கோட்டை முற்றுகை இட ஆயத்தமாக உள்ளோம். மீனாட்சி சுந்தரம், தமிழக பகுதிநேர ஆசிரியர் சங்க மாநில செயலாளர்.
சொன்ன கேட்கின்றோம். நிறைவேற்று. பணி நிரந்தரம் செய்திருக்க. பணி நிரந்தரம் செய்திருக்க. பணி நிரந்தரம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.